தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பாஜகவில் இணையும் பிரபல தமிழ் நடிகர். பாஜகவில் இணையும் பிரபல தமிழ் நடிகர் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். பாஜக தமிழகத்தில் தாமரை மலர வேண்டும் என்பதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதில் ஒரு பகுதியாக மதுரையில் முருகன் மாநாட்டை நடத்துகிறது. இந்த முருகன் மாநாட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து திருமாவளவன், இயக்குனர் அமீர் ஆகியோர் மனித சங்கிலி நடத்தினர். அதே நேரத்தில் முருகன் மாநாடு பல்வேறு கோணங்களில் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்பட்டு நடைபெறுகிறது. இதில் கலந்து கொள்ள பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் ரஞ்சித் வந்துள்ளார். அவர், இது ஆன்மீக பூமி, முருகனுடைய பூமி, வேறு யாருடைய மண்ணும் கிடையாது, இது முருகனுடைய மண் என்று கூறியுள்ளார். மேலும் முருகனை நினைத்தாலே மெய் சிலிர்க்கிறது என்று கூறியுள்ளார். இந்த முருகப்பெருமான் மாநாட்டில் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளார். மாநாடு முடிந்து பந்தல் பிரிக்கும் வரை தான் மாநாட்டு திடலிலே இருப்பேன் என்று கூறியுள்ளார். நடிகர் ரஜித் நடிகர் ரஞ்சித் பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. அவர் பாட்டாளி மக்கள் கட்சியில் மாநில துணைத் தலைவர் பதவியில் இருந்தார். அதிலிருந்து விலகிவிட்டார். தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியில் இணைய உள்ளதாக கூறப்படுகிறது. வருகிற சட்டசபை தேர்தலில் பாஜக சார்பில் போட்டியிட உள்ளதாகவும் கூறப்படுகிறது.